ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான், எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஓகேங்களா? என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து புதுசாக மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நண்பர்களே, உங்கள் ஃபோன் வந்து யாராவது ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, இல்லை காணாமல் போயிடுச்சு, இல்லை தெரியாமல் நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியான முறையில் அந்த ஃபோனை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது வந்து நிறைய நண்பர்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஓகேங்களா? யூஸ் பண்ணாமல் ஃபோனை தொலைச்சிட்டு எனக்கு இந்த ஃபோன் தொலைஞ்சு வச்சு இது எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷன் இருந்தாலே நீங்களாவே ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும் நண்பர்களே. ஓகேங்களா? நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபோனை வந்து முதல்ல என்ன பண்ணுவாங்க, சுவிட்ச் ஆஃப் தான் பண்ணுவாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணாலுமே ஆனால் அது வந்து சுவிட்ச் ஆஃப் தான் காமிக்கும். ஆனால் வந்து பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ரன்னிங்கில் தான் இருக்கும். நம்ம ஈஸியான முறையில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன். ஓகேங்களா? ஓகே, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே அவங்க வந்து ஃப்ளைட் மோடில் போட்டாலுமே நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து take picture, take video, record video, record audio, display message, track location எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து லைவ் லொக்கேஷன், பிக்சர்ஸ், ஆடியோஸ் எல்லாமே நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நம்ம ஃபோன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா. ஓகேங்களா? அது எப்படி உங்களுக்கு வந்து தெளிவான முறையில் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து கெட் ஸ்டார்டர் கொடுங்க. கெட் ஸ்டார்டர் கொடுத்த உடனே இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன்ஸ் ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்க, நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதில் வந்து ஃபேக்காக, அதாவது வந்து நம்ம இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது வந்து அது வந்து ஃபேக்காக தான் வந்து அவங்களுக்கு வந்து ஆஃப் ஆகும். ஆனால் வந்து பேக்ரவுண்டில் நம்ம ஃபோன் வந்து ரன்னிங்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை நீங்கள் வந்து ஆன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டு சில பெர்மிஷன் கேட்கும். அந்த பெர்மிஷனை நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அந்த பெர்மிஷனை நீங்கள் வந்து கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்பர் கேட்கும். அதாவது வந்து உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் வந்து கொடுங்க. உங்கள் அப்பா நம்பரோ இல்லை உங்கள் பிரதர் நம்பரோ அந்த நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த ஃபோனுக்கு தான் உங்களுக்கு வந்து எல்லா மெசேஜும் வந்து அந்த ஃபோனுக்கு தான் வரும். நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபோன் தொலைஞ்சு வச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து யோசிக்கலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் நம்பர் வந்து கொடுக்கறதுக்கு இந்த இடத்துல வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் இன்னொரு ஃபோன் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பரை கொடுங்க. இல்லை உங்கள் பிரதரோட நம்பர் இல்லை சிஸ்டரோட நம்பரை வந்து இதில் வந்து கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து எஸ்எம்எஸ் வந்தாலும் சரி, என்ன மெசேஜ் வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நம்பர் கொடுக்கையில அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்துடும் நண்பர்களே. ஓகேங்களா? கொடுத்துட்டு சப்மிட் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க.
இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக என்ன எல்லாமே இது புரியும் நண்பர்களே, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னாலுமே நமக்கு வந்து உடனே வந்து நம்ம ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோன் நம்பருக்கு லொக்கேஷன் எல்லாமே வந்து நமக்கு வந்து கால் போயிடும், லொக்கேஷனும் ஷேர் ஆயிரும், ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து வெப்சைட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் நீங்கள் வந்து இதை ஆன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜிமெயில் அக்கௌண்ட், ஓகேங்களா? உங்கள் ஃபோனில் வந்து என்ன ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுக்கீங்களோ அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபோனை வந்து யாராவது ஆட்டையை போட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு ஃபோனில், அதாவது வந்து யாராவது உங்கள் ஃப்ரெண்டு ஃபோன்லேயோ இல்லை உங்கள் பிரதர் ஃபோன்லேயோ நீங்கள் வந்து உங்களுடைய குரோமில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட நேமை நீங்கள் வந்து சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மெயில் ஐடி கொடுக்கீங்களா அதே மெயில் ஐடி அதில் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை வந்து எந்த இடத்துல இருக்குது, எந்த லொக்கேஷனில் இருக்குது, அவங்க யார், அவங்க வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்து நமக்கு சென்ட் பண்ணிடும், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் மூலிமா நமக்கு வந்து நம்ம வந்து குரோமில் லாகிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து எல்லா டீட்டெயிலும் பார்க்க முடியும். மெயிலுக்கு நமக்கு வந்து ஃபோட்டோ, லொக்கேஷன் எல்லாமே நமக்கு வந்து மெயிலுக்கு வந்துடும். இந்த மெயில் ஐடி வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட மொபைல்லேயே நீங்கள் போட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே, ஓகேங்களா? பார்த்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ரெடியாக நண்பர்களே, ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்து பழைய மொபைல் வச்சிருந்தாலும் சரி, இல்லை புது மொபைல் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து லாகிங் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டேன்னா உங்கள் ஃபோனை வந்து மிஸ் ஆகவே ஆகாது. அப்படியே ஆனாலுமே நம்ம வந்து அந்த எடுத்துகிட்டு போனவங்கள ஈஸியான முறையில் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும், கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? Okay, thank you.